ரொம்ப நாளாக தமிழ்நாட்டில் காணாமல் போயிருந்த திரு h raja அவர்கள் நேற்று ஒரு பரபரப்பான பேட்டியை கொடுத்திருந்தாரு. அவர் பேட்டியை கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலை அவர்கள் தான். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அரசியல் கத்துக்கிறதுக்காக லண்டனுக்கு போயிருக்காரு இல்லையா, அதனால பிஜேபி சார்பில் 5 பேர் கொண்ட ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைச்சு அதுக்கு தலைவராக திரு h raja அவர்களை நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதன் காரணமாகத்தான் இப்போ பிஜேபியோட ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற அந்தஸ்துல h raja அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. வழக்கமாக பத்திரிகையாளர்களையே நீ ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லி சீன்ற h raja அவர்கள் நேற்று கொஞ்சம் தன்மையோட பேசினார் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அவரே விஜயை பத்தி பேசினதா இப்போ டாக் ஆஃப் the டவுனாவே இருக்குது. அதாவது 2017 மெர்சல் படம் வரப்போ நடிகர் விஜய் அவர்களை h raja அவர்கள் எந்த அளவுக்கு திட்டியிருந்தாரு, எந்த அளவுக்கு மோசமா சித்தரிச்சு பேசியிருந்தாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது நேற்று கொடுத்த பேட்டியில தான் நான் விஜய் அவர்களை அவ்வளவா திட்டவே இல்லைங்க, நான் யாரையுமே திட்டி பேசுனது கிடையாதுங்க, அதுவும் குறிப்பா நான் விஜயை திட்டியே பேசல அப்படின்னு சொல்லி பொலைட்டா பதிலளிச்சிருக்கிறாருன்னா பாத்துவாங்களேன். இதுதான் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்னப்பா அது நம்ம h rajaவை எப்படி பேசுறாரு, எப்பவுமே கையை நீட்டிட்டு நீ ஆன்டி இண்டியன் வெளியே போ, கெட் அவுட் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய h raja அவர்கள் இப்போ நான் திட்டவே இல்லைங்க, யாருமே பர்டிகுலரா பேசவே இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏதோ புதுசா இருக்கே, என்ன விஷயம்னு தெரியல அப்படின்னு சொல்லி பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. ஆனா இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சட்டுன்னு மனசுல வந்தது என்னன்னா, h raja அவர்கள் அப்படி திருந்தக்கூடிய ஆள்லாம் கிடையாது. மேலும் அவர் 2017 படம் வரப்போ செஞ்ச செயல்கள் அப்படிங்கிறது ரொம்ப விஷமத்தனமானது. அவர் செஞ்ச செயல்களை இப்ப யோசிச்சு பார்த்தா கூட இப்போ இவர் பேசின பசப்பு வார்த்தைகளெல்லாம் வெறும் தூசா கூட இருக்காது. ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற ஒற்றை GST முறையை பத்தி பேசினதுக்காகவும், அந்த படத்துல கோயில் கட்டுறதுக்கு பதிலாக மருத்துவமனையில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி காட்சிகள் வச்சதுக்காகவும் விஜய் அவர்கள் இந்தியா முழுக்க பாஜகவினரால டார்கெட் பண்ணப்பட்டாரு. அந்த வகையில தான் h raja அவர்கள் விஜயை இன்னும் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. எந்த அடிப்படையில்னா மதத்தை வச்சு பேசியிருந்தாரு. ஏன் இந்தியா முழுக்கவே விஜய் மேல நடந்த மத ரீதியான தாக்குதல்களுக்கு இவர் தான் தொடக்க புள்ளியாவே இருந்தாரு. அந்த வகையில விஜய் ஒரு கிறிஸ்டினு, அதனாலதான் தேவாலயத்துக்கு பதிலாக அவர் கோயில் இடிக்க சொல்றாரு அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அவருடைய பர்சனல் ஐடி கார்டை சோசியல் மீடியால ஷேர் பண்ணி அவரு joseph vijay தான் உண்மை கசக்கும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி எல்லாம் போஸ்ட் போட்டிருந்தாரு. இதுதான் பெருத்த கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தரை மத ரீதியா இவ்வளவு டார்கெட் பண்ணி ஒருத்தர் பேசுவாரா அப்படிங்கறதே தமிழ்நாடு அப்போ புதுசா பார்த்துட்டு இருந்தது. இப்போ நாடு முழுக்க பிஜேபியோட பல்வேறு செயல்பாடுகளால இஸ்லாமிய வெறுப்பு மற்றும் சிறுபான்மையினர் மீதான வெறுப்பு அப்படிங்கிறது ரொம்ப இயல்பா மாற்றப்பட்டு வருதுன்றது வேற கதை. ஆனா 2017 ஒருத்தர் இந்த அளவுக்கு மத ரீதியா ரொம்ப கொச்சையா ரொம்ப அருவருப்பா பேச முடியும்னா அது h ராஜாவால தான் முடியும் அப்படிங்கிறது வரலாறா இருக்குது. இதை தொடர்ந்து h raja அவர்கள் விஜயை விமர்சனம் பண்றதா தொடர் கதையாவே இருந்துட்டு வருது. 2023 விஜய் நடத்திய ஒரு கல்வி நிகழ்ச்சியில பெரியார், அம்பேத்கர், அண்ணா, காமராஜர் போன்றவர்கள்லாம் படிங்க அப்படின்னு சொன்னதுக்கும் h raja அவர்கள் விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. ஸோ இப்படி மத ரீதியாகவும் பெரியார பேசிட்டாரு அப்படின்ற விஷயத்துக்காகவும் h raja விஜயை மோசமா டார்கெட் பண்ணதான் வரலாறா இருக்கும்போது இப்ப வந்து நான் அவரை பத்தி பேசவே இல்லைங்க, அவரை நான் விமர்சிச்சதே கிடையாது, திட்டினதே கிடையாது அப்படின்னு சொல்றதெல்லாம் முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரியான கதையா இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு தான் h raja அப்படிங்கிறவர் யாருன்னு எங்களுக்கு தெரியும், இப்போ வந்து நீங்க சாந்தமா பேசுற மாதிரி எங்க காதுல பூ சுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் எழுதிட்டு இருக்காங்க. மேலும் h raja அவர்கள் இப்ப ஏன் பேச வேணும் அப்படிங்கிற கேள்வியும் இன்னொரு பக்கம் எழுப்பிட்டு இருக்காங்க. சோ h raja அவர்கள் இப்ப ஏன் பேசுறாரு அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது முதல் விஷயம், h raja அவர்களுக்கு இப்போ ஒரு பதவி கிடைச்சிருக்கு. தேசிய அரசியலிருந்து ஒதுங்கினதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டு அரசியலிருந்து காணாம போய் ஒரு சாதாரண சாரணர் தேர்தலில் 52 ஓட்டுகள் வாங்கி தோத்து போய் ஓரமா ஒதுங்கி இருந்தாரு. இப்போதான் அவருக்கு பதவி தானா வந்து கதவை தட்டியிருக்கு அப்படின்னும் போது இந்த சமயத்திலையும் நம்ம வாயை கொடுத்து மாட்டிக்க வேணாம். அண்ணாமலை அவர்கள் தான் பத்திரிகையாளர்களை சீண்டி சீண்டி இப்போ கெட்ட பேரை வாங்கி வச்சிருக்காரு. சோ அந்த கெட்ட பேரை இனிமேலும் நம்ம வாங்க வேணாம் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இப்படி அடக்கி வாசிக்கிறார் போல. மேலும் இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுத்ததே அண்ணாமலை தான் அப்படிங்கிற கருத்து பிஜேபி தலைமை கிட்டே இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் பார்க்க முடியுது. அந்த வகையில் இப்போ ஒரு 3 மாசம் பிரேக்ல இருக்கும்போது அவர் ஏற்படுத்திய பாதிப்புகள் எல்லாத்தையும் ஒவ்வொரு விதமா சரி பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற முயற்சியை பாஜக எடுக்கிறதா தகவல்கள் வருது. அந்த வகையில பார்க்கும்போது பாஜக பிரஸ்ஸை எப்படி சந்திக்குது, பாஜக தலைவரோ இல்ல தலைமை நிர்வாகியோ பிரஸ்ஸை எப்படி அட்ரஸ் பண்றாரு அப்படிங்கிற விஷயத்தை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப்பை தான் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் அதிமுக மற்றும் எடப்பாடி அவர்களுடைய கோபத்தை தணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிஜேபி சில செயல் திட்டங்களை வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. சோ பிஜேபி தலைமையோட அறிவுறுத்தலின் பேரில் தான் h raja அவர்கள் இப்படி பேசுறதா பார்க்க முடியுது. மேலும் அந்த பிரஸ் மீட்ல கூட பாஜக இளைஞர்களை இருக்கிறதுக்காக பல்வேறு செயல் திட்டங்களை முன் வச்சிருக்கு அப்படின்னு h raja அவர்கள் பேசியிருந்தாரு. அதை ஒட்டி தான் நிருபர் என்ன கேள்வி கேட்டார்னா, ஒரு பக்கம் விஜய் வந்துட்டு இருக்காரு, ஒரு பக்கம் சீமான் இருக்காரு, திமுக இளைஞர்களை டார்கெட் பண்ணி திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி 3 மாசத்துக்குள்ள இளைஞர்களை சேர்த்துவீங்க அப்படிங்கிற கேள்வி தான் முன் வச்சாங்க. அந்த கேள்வியின் தொடர்ச்சியா தான் எங்க மெர்சல் பட டைம்ல நம்ம பண்ண விஷயத்தெல்லாம் இங்க எடுத்து போட்டு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு உணர்ந்துகிட்ட h raja அவர்கள் அந்த பழைய விஷயத்தை கிளறி இப்ப டேமேஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்படியே விஜயை பத்தி அமைதியா பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் விஜயோட அரசியல் வருகை அப்படிங்கிறது பல கேள்விகளை உண்டு பண்ணிட்டே தான் இருக்குது. அவரு ஒன்றிய பிஜேபி அரசை விமர்சிக்காம வெறும் மாநில அளவில் மட்டுமே, குறிப்பா திமுக அரசை மட்டுமே விமர்சிக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்ப இருக்கும்போது இப்போ h raja அவர்களும் விஜயை பத்தி பணிவா பேசுறது அப்படிங்கிறது பாஜக விஜயை பகச்சை கூடாதுன்னு நினைக்குதா அப்படிங்கிற கேள்வியை தான் எழுப்புது. வருங்காலத்துல அதிமுக கூட கூட்டணி ஏற்பாடல அப்படின்னாலோ டிடிவி தினகரன் அப்படின்னு சின்ன சின்ன அணிகள் வச்சுக்கிட்டு விஜயும் ஒரு கூடுதல் பலமா வச்சுக்கிட்டா நமக்கு 2026 தேர்தலில் இன்னும் பலமா அமையும் அப்படின்னு சொல்லி பாஜக விரும்புறதா தான் சொல்லப்படுது. ஸோ அதை வெளிப்படுத்துற விதமா தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து பிஜேபியும் அவ்வளவா விஜயை விமர்சிக்கிறது இல்ல, அதோட சேர்த்து விஜயும் பிஜேபி அவ்வளவா விமர்சிக்கிறது இல்ல அப்படிங்கிறத ஒரே நேர்கோட்டில் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறதா பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எது என்னவோ பிஜேபியோட கணக்கு h ராஜாவோட கணக்கெல்லாம் தாண்டி h raja 2017 செஞ்சது முழுக்க முழுக்க மத வெறுப்பு பிரச்சாரம் தான். அதை திரும்ப திரும்ப அடிக்கோடிட்டு காட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கவே தான் செய்யுது. ஏன்னா இப்ப இவரு சாஃப்டா பேசுறாரு அப்படிங்கிற காரணத்துக்காக பழச நம்ம சும்மா விட்டுறக்கூடாது, அந்த செயல்பாடுக்குள்ள இருக்கிற உள்நோக்கத்தை நம்ம சும்மா விட்டுறக்கூடாது அப்படிங்கறதான் இப்ப நம்ம புரிஞ்சிக்கூடிய விஷயமா இருக்குது. அதை தாண்டி இவங்களுடைய அரசியல் கணக்குகள் எந்த அளவுக்கு எடுபடுது, விஜய் பிஜேபியோட வலையில விழுவாரா, கூட்டணி வைப்பாரா அப்படிங்கறதெல்லாம் போக போகத்தான் நமக்கு தெரிய போகுது. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.